அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஏகாதசி செவ்வாய்க்கிழமை வருது. இது கார்த்திகை தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு ரமா ஏகாதசி என்று பெயரை சொல்லுகின்றார்கள். இன்னைக்கு வேற ஒரு விசேஷம் இருக்கு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான ஆனாயர் என்கின்ற நாயனாரின் குரு பூஜையும் இன்றைக்கு இருக்கிறது. இந்த நாயனாரை பற்றியும் நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய வேலைகளெல்லாம் செய்து இறைவனுடைய பேரருளை பெற்ற நாயன்மார்களெல்லாம் உண்டு. ஆனால் இவர் எப்படின்னு சொன்னால், ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு தொழிலை செய்து வந்தவர், ஆயர் குலத்தை சேர்ந்தவர். அவர் வேற ஒன்றும் பண்ண மாட்டார். ஆடு மாடுகளை மேய்க்கும் போது தன்னுடைய புல்லாங்குழலிலே சிவபெருமானை குறித்த அந்த இசை, அந்த இசையை தொடர்ச்சியாக அவர் சிவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவார், அதாவது அர்ப்பணம் பண்ணுவார். ஆடு மாடுகள் பாட்டுக்கும் மேய்ந்து கொண்டே இருக்கும். வேறு ஒன்றுமே இவர் செய்ய மாட்டார். தன்னுடைய புல்லாங்குழல் இசையை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து அதன் மூலமாக ஒரு நாயன்மார் என்கின்ற ஒரு அந்தஸ்தை அடைந்தவர். ஒரு நாள் இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அப்படியே ஆடு மாடு மேய்ச்சலுக்கு விடுறார். மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு ஏகாந்தமாக இருக்கிறார். எப்போ பார்த்தாலும் காலையில் ஏந்திரிச்சு குளிச்சு முடித்து நெற்றி நிறைய நீர் வைத்து திருநீர் வைத்து கொண்டு மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர் அப்படின்னு சொல்லி திருநீர் பூசிக்கொண்டு அவர் வந்து விடுவார். அப்படி வருகின்றவர் ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, அங்கே ஒரு கொன்றை மரம், அந்த கொன்றை மரம் ரொம்ப பொன்னிறமான பூக்களை பூத்து அற்புதமாக நின்று கொண்டிருந்தது. அதை பார்க்கும்போது இவருக்கு சாட்சாத் அந்த சிவபெருமான் நிற்பது போலவே தோன்றியது. வேற ஒண்ணுமே தோன்றல. பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலான்னு பாரதி பாடின மாதிரி எப்பொழுதும் சிவனையே நினைக்கின்ற இவருக்கு அந்த கொன்றை மரம், அதிலே பூத்த பூக்களெல்லாம் சிவ பரம் சுடராகவே தோன்ற, அதுவே சிவப்பரம்பொருள் என்று நினைத்து கொண்டு அதை வலம் வந்து ஒரு இடத்திலே உட்கார்ந்து தன்னுடைய புல்லாங்குழலிலே பஞ்சாட்சர மந்திரத்தை அப்படியே தொடர்ச்சியாக ஜபம் பண்ணி கொண்டிருந்தார். அந்த இசை முழுக்க பஞ்சாட்சரம் தான், ஓம் நமச்சிவாய தான். இவருடைய இசைக்கு மயங்கிய அந்த இறைவன் பார்வதி தேவியுடன் வந்து இவருக்கு அருட்காட்சி தந்து தன்னுடைய திருப்பதத்தை தந்தருளினார். அவர் நாயன்மாராக மாறினார். அவருடைய குரு பூஜை தினம்தான் இன்றைய தினம். அது ஒரு விசேஷம். லால்குடிக்கு பக்கத்தில் திருமங்கலம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. அங்க உலகநாயகி சமேத சாமவேதீஸ்வரர் திருக்கோயிலில் வந்து வடமேற்கு மூலையில் வந்து இவருடைய அந்த சிவபேறு அடைந்த இடம் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இவர் புல்லாங்குழலை வச்சு ஊதுறது, ஆடு மாடுகளை மேய்க்கிறது, சிவபரம்பொருள் காட்சி தர்றது, இதெல்லாம் ஒரு சிற்பமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நாயன்மாரை நினைத்து கொள்வோம். இது ஒரு விஷயம். இன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசி என்பது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. உயிர் போன்ற ஒரு உத்தமமான விரதம், இறைவனை அழைத்து வந்து நம்முடைய மனதிலே சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான விரதம் ஏகாதசி. ஏகாதசி முழுக்க ஜபம்தான், ஏகாதசி முழுக்க நாம சங்கீர்த்தனம் தான், ஏகாதசி முழுக்க நாரணன் புகழ் பாடுகின்ற ஒரே வேலைதான். அன்னைக்கு வேற உணவே அதுதான். எது உணவு? நாம சங்கீர்த்தனம் தான் உணவு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஏகாதசி. அந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. இந்த பதினொன்றுங்கிறது அற்புதமான ஒரு எண். ஏகம் தசம் ரெண்டும் சேர்ந்தாதான் ஏகாதசி. பத்து அவதாரம் எடுத்த அந்த பரம்பொருள் அவன் ஒருவனே அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதம். அதாவது ஏகாதசி விரதம் எப்படி உத்தமமான விரதம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய அரச பதவியை தரக்கூடிய அற்புதமான விரதம். எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் ஒரு பெரும் பேற்றை தரக்கூடிய விரதம். அதாவது முசுகுந்தன் அப்படின்னுட்டு ஒரு ராஜா ஆண்டு கொண்டிருந்தார். அவனுக்கு ஏகாதசி விரதம் என்றால் அவ்வளவு ஒரு ஈடுபாடோடு இருப்பான். தான் இருந்தது மட்டும் கிடையாது, தன்னுடைய நல்லாட்சியிலே எல்லா மக்களும் ஏகாதசி விரதத்தை இருக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய விருப்பம் என்பதால் அந்த நாட்டில் ஏகாதசி விரதத்தை எல்லாரும் இருப்பாங்க. அன்னைக்கு தசமியில் ஆரம்பித்து அந்த ஏகாதசி முடிஞ்சு துவாதசி பாரணம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். அப்படிப்பட்ட அந்த ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த மருமகன், அவனுக்கு சோபன் என்னட்டு பேர். அந்த சோபன் பசி பொறுக்க முடியாதவன். அவன் வந்து அந்த நாட்டில் மாமனார் வீட்டுக்கு வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா ஏகாதசியாக போயிடுச்சு. ஏகாதசி இவனால் பசி பொறுக்கவே முடியலை. அதே நேரத்தில் அந்த உணவு எதுவுமே இல்லை, அங்கே தரத்துக்கு உணவு எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ சொல்கிறா அவனுடைய மனைவி சந்திரபாகா என்கிறவ சொல்கிறா, இதை பாருங்க, நீங்கள் வந்து ஏகாதசியில் எங்கள் நாட்டுக்கு வந்துட்டீங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே விருந்து உபச்சாரம் எதுவுமே கிடையாது, இங்கே ஆடு மாடுகள் கூட பட்னியாக இருக்கும், இன்னைக்கு ஆடு மாடுகள் கூட எதுவுமே சாப்பிடாது. அப்படிப்பட்ட ஒரு விரதம் இங்கே மிக கடுமையாக கடைபிடிக்கப்படுகிறது. இது அரசாணையாக இருக்கிறது. அதனால் நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சுக்கிங்க, விடிய காலையில் துவாதசி பாரணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவனுக்கு அந்த பழக்கம் இல்லாததாலும் பசி மயக்கத்தினாலும் அன்றைக்கு இரவு அவன் பரகதி அடைந்து விடுகின்றான், மரணம் அடைந்து விடுகின்றான். ஏகாதசி அன்னைக்கு மரணம் அடைந்து துவாதசி அன்னைக்கு தகனம் நடக்குதுன்னா எத்தனை உத்தமமான ஒரு காரியம்! அதுவும் இறைவனை நினைத்தே உயிரை விட வேண்டும் இல்லையா? மனுஷனை நினைத்து உயிரை விட்டா என்ன பெரும் புண்ணியம் இருக்கு? அவனுடைய உயிரை தேவதூதர்கள் எல்லாம் கொண்டு போகின்றார்கள். அந்த ஏகாதசி புண்ணியத்துக்காகவே அவன் மந்தாரமலை உச்சியிலே தேவபுரம் என்கின்ற அற்புதமான நாட்டிலே அவன் மிகப்பெரிய மன்னனாக ஆட்சி செய்கின்றான். ஒரு நாள் வேதம் ஓதிய சோம சர்மா அப்படிங்கிற ஒரு அந்தணர் அந்த நாட்டுக்கு போறார். அவருக்கு தவ சக்தி இருக்கு. அதனால போய் இவன் தான் அந்த முசுகுந்தனுடைய மருமகன், ஏகாதசி விரதம் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நாள் இருந்ததாலே இந்த உத்தம பதவியை அடைந்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு அவனிடத்திலே போய் அவனுடைய பூர்வாங்க கதையெல்லாம் சொல்ல அதை கேட்டு அவன் மகிழ்கின்றான். ஒரு ஏகாதசி விரதத்தை தெரியாமல் இருந்தாலும் கூட, தெரிஞ்சு இருந்தாலும் சரி, உபவாசம் இருந்தாலும் சரி, தெரியாம உபவாசம் இருந்தாலும் சரி, ஒரு ஜுரத்துக்கான மருந்தை இது ஜுரத்துக்கான மருந்து தான் அப்படின்னுட்டு சொல்லி கொடுக்கணும்னுட்டு அவசியம் கிடையாது. ஜுரம் இருக்கிறவங்க யாரு கூட அந்த பேராசிட்டமால் மருந்தை சாப்பிட்டோம்னா ஜுரம் குறையும். அந்த மாதிரி தெரிந்து விரதம் இருந்தாலும் தெரியாமல் விரதம் இருந்தாலும் இந்த விரதத்தினுடைய மகத்துவம் அவர்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விரதம்தான் இந்த கார்த்திகை மாத தேய்பிறை ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடித்து அற்புதமான வாழ்க்கையை வாழ வேண்டும்.